வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோல மனிதன் இதுவரை உருவாக்கிய மிகச் செலவான விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்க போறோம். விண்வெளி நிலையம், அதிநவீன போர்க்கப்பல்கள், பல பில்லியன் டாலர் மதிப்புள்ள விமானங்கள், ஏர்ஃபோர்ஸ் பயன்படுத்தும் சூப்பர் சக்தி ஆயுதங்கள், இவையெல்லாம் மனித கற்பனைக்கும் சக்திக்கும் அப்பாற்பட்ட விலை மதிப்பில்லாத படைப்புகள். இவைகளை கேட்டாலே உங்களுக்கு வியப்பும் ஆச்சரியமும் உறுதி. வீடியோ தொடங்கலாமா? வாங்க போகலாம். முதலில் நம்ம பார்க்க போகிறோம் ஏர்பஸ் A380, உலக பிரபலமான ஃப்ளையிங் பேலஸ். இந்த ஃப்ளையிங் பேலஸ் வானில் ஓர் லக்ஸரி ஹோட்டல் மாதிரி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் லாங் லாவுஜ்கள், பிரைவேட் பெட்ரூம்கள், ஸ்பா, ஷவர் வசதிகள் மற்றும் கான்ஃபரன்ஸ் ரூம்கள் போன்ற வசதிகள் இருக்கிறது. Travelling in this plane is truly like living in a sky palace. இந்த ஏர்பஸ் உருவாக்கம் சுமார் 600 மில்லியன் டாலர் ஆகும். அதாவது சுமார் 4980 கோடி ரூபாய். உலகின் எக்ஸ்பென்சிவ் கிரியேஷன்ஸில் ஒன்று Mars Perseverance Rover. NASA உருவாக்கிய இந்த ரோவர் சுமார் 2.7 பில்லியன் டாலர், இந்திய மதிப்பில் 22,410 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டது. மார்ஸ் புவியில் ஆய்வுகளை மேற்கொண்டு அங்கு உள்ள மண்ணின் குணங்கள், பழைய நீர் அறிகுறிகள் மற்றும் உயிரின் சாத்தியங்கள் போன்றவற்றை பற்றிய தகவல்களை சேகரிக்கிறது. இது வெறும் ஒரு ரோவர் அல்ல, இது மனித அறிவு மற்றும் ஆராய்ச்சி கனவுகளின் பிரதிநிதியாகும். உலகின் மிகச் செலவான விமானங்களில் ஒன்று Northrop B-2 Spirit. United States Air Force உருவாக்கிய இந்த ஸ்டீல்த் போர் விமானம் சுமார் 4.2 பில்லியன் டாலர், இந்திய மதிப்பில் சுமார் 34,860 கோடி ரூபாய் செலவில் தயாரிக்கப்பட்டது. இதன் தனிச்சிறப்பு, அது ரேடார் கண்காணிப்பில் தெரியாமல் பறக்க முடியும், அதாவது ஸ்டீல்த் டெக்னாலஜி கொண்டது. இது ஒரு சாதாரண விமானம் அல்ல, இது மனித அறிவும் தொழில்நுட்பமும் இணைந்த பாரபட்சமில்லா சக்தியின் குறியீடு. உலகின் மிகச் செலவான போர் கப்பல்களில் ஒன்று USS Zumwalt Stealth Destroyer. United States Navy உருவாக்கிய இந்த அதிநவீன கப்பல் சுமார் 8 பில்லியன் டாலர், இந்திய மதிப்பில் சுமார் 66,400 கோடி ரூபாய் செலவில் தயாரிக்கப்பட்டது. இதன் சிறப்பு ஸ்டீல்த் டெக்னாலஜி, அதாவது ரேடார் கண்காணிப்பில் தெரியாமல் எதிரியை தாக்கும் திறன். மிகப்பெரிய ஆயுதங்கள், உயர்தர கணினி கட்டுப்பாடுகள், அசரீரியாக இயங்கும் வடிவமைப்பு இதை உலகின் சக்தி வாய்ந்த போர்க்கப்பல்களில் ஒன்றாக ஆக்குகிறது. உலகின் மிகப்பெரிய விஞ்ஞான கருவிகளில் ஒன்று Large Hadron Collider. CERN நிறுவனம் சுமார் 9 பில்லியன் டாலர், இந்திய மதிப்பில் சுமார் 74,700 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கிய இந்த மாபெரும் ஆய்வுக் கருவி பிரபஞ்சத்தின் ரகசியங்களை தேடும் கணினி போர் மேடை மாதிரி. சுவிட்சர்லாந்து பிரான்ஸ் எல்லையில் இருக்கும் 27 கிலோமீட்டர் நீளமான இந்த மாபெரும் வளையம் அணு துகள்களை அதிவேகத்தில் மோத வைத்து பிக் பேங் பிறகு பிரபஞ்சம் எப்படி உருவானது என்பதை ஆராய்கிறது. இது அறிவியலின் உச்சகட்ட சோதனை. இது ஒரு உலகின் விலையுயர்ந்த விஞ்ஞான அதிசயம்.
உலகின் மிகச் செலவான போர்க்கப்பல்களில் ஒன்று Columbia class submarine. United States Navy உருவாக்கிய இந்த நியூக்ளியர் பவர்ட் சப்மரீன் மதிப்பு சுமார் 9.15 பில்லியன் டாலர், சுமார் 75,945 கோடி ரூபாய். இது மிக நவீன தொழில்நுட்பம் மற்றும் ரகசிய ஆயுதங்கள் கொண்டது. உலகில் எந்த ஒரு எதிரியை எதிர்கொள்ளவும் தயார். இது சாதாரண சப்மெரின் அல்ல, மனித அறிவு, தொழில்நுட்பம் மற்றும் பாதுகாப்பின் அதிசயம். உலகின் மிகச் செலவான விண்வெளி கருவிகளில் ஒன்று James Webb Space Telescope. Webb Space Telescope உருவாக்கும் முழு திட்டத்தின் மதிப்பு சுமார் 9.7 பில்லியன் டாலர், சுமார் 80,510 கோடி ரூபாய். இது விண்வெளியில் நிழலாக பறக்கிறது மற்றும் பிரபஞ்சத்தின் மிக அசாதாரண ஸ்டார்ஸ், பிளானட்ஸ் அண்ட் கேலக்சிஸ் ஆராய்கிறது. மனித அறிவு, தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சியின் மிகப்பெரிய சாதனை. இது நமது பிரபஞ்சத்தை புதிய பார்வையில் காணச் செய்கிறது. உலகின் மிகச் செலவான விண்வெளி திட்டங்களில் ஒன்று SpaceX Starlink satellite constellation. SpaceX உருவாக்கிய இந்த செயற்கைக்கோள் கூட்டம் சுமார் 10 பில்லியன் டாலர் மதிப்புள்ளது. இந்திய மதிப்பில் சுமார் 83,000 கோடி ரூபாய். இதன் முக்கிய நோக்கம் உலகின் எந்த பகுதியில் இருந்தாலும் உயர்தர இன்டர்நெட் சேவை வழங்குவது. 100க்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்கள் வானில் சூழ்ந்து பறக்கின்றன. இது மனித கற்பனை மற்றும் தொழில்நுட்பத்தின் மிகப்பெரிய சாதனையாகும். உலகின் மிகச் செலவான போர் கப்பல்களில் ஒன்று Gerald R. Ford class aircraft carrier. United States Navy உருவாக்கிய இந்த அற்புத கப்பல் சுமார் 13 பில்லியன் டாலர், இந்திய மதிப்பில் சுமார் 1,07,900 கோடி ரூபாய் மதிப்புள்ளது. மிகப்பெரிய விமான ஏவல், முன்னோக்கிய ரடார் மற்றும் அதிநவீன கணினி கட்டுப்பாடுகள் கொண்டது. இது ஒரு சாதாரண கப்பல் அல்ல, மனித அறிவு மற்றும் தொழில்நுட்பத்தின் அதிசயம். உலகின் மிக எக்ஸ்பென்சிவ் கிரியேஷன்ஸில் டாப்பில் இருக்கிறது இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன். நாசா மற்றும் பல நாடுகளின் கூட்டிணைப்பு மூலம் உருவாக்கப்பட்ட இந்த விண்வெளி நிலையம் சுமார் 150 பில்லியன் டாலர், இந்திய மதிப்பில் சுமார் 12,04,500 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டது. இது பூமியை சுற்றி பறக்கிறது மற்றும் விண்வெளி ஆராய்ச்சி, தொழில்நுட்ப சோதனைகள் மற்றும் மனிதன் விண்வெளியில் நீண்ட காலம் வாழும் முயற்சிகளுக்கு முக்கிய தளம். இது ஒரு மிகப்பெரிய விஞ்ஞான சாதனை, மனித அறிவு, தொழில்நுட்பம் மற்றும் சக்தியின் அசாதாரண கூட்டமைப்பு. சரி நண்பர்களே, இவைதான் உலகில் மனிதர்கள் உருவாக்கிய 10 மிகச் செலவான அதிசயங்கள். நீங்கள் எந்த கிரியேஷனை மிகவும் ஆச்சரியமாக நினைக்கிறீர்கள்? காமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.